திரும்பவும் திரும்பவும் மீண்டும் ஒரு முறை நம்ம இந்திய அணியை கதற கதற விட்ட சவுத் ஆப்பிரிக்கா அணி. ஆனா இந்த முறை நம்ம இந்தியன் டீம்ல விராட் கோலி அதே போல நம்ம ரோஹித் சர்மா 2 பேருமே இருக்காங்க. நம்ம இந்திய அணியை கதற விட்ட சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க கிட்ட இருந்து ரோஹித் சர்மா கோலி 2 பேருமே இன்னைக்கு நடந்த முக்கியமான 1st ODI மேட்ச்ல நம்ம இந்திய அணியை காப்பாத்திருக்காங்க. முக்கியமா ஆஸ்திரேலியா அணிக்கிட்ட எதிராக சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க அடிச்ச அந்த 435 அப்படிங்கிற உலகம் பார்த்திராத மிகப்பெரிய ரன் சேசிங், அந்த ரன் சேசிங்கே தற்போது அதே அடியை சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்களுக்கு திருப்பி கொடுத்திருக்க நம்ம இந்திய அணி. அதே போல உலகம் பார்த்திராத உலக சாதனை பேட்டிங்கை நம்ம ரோஹித் சர்மா கோலி 2 பேருமே வெளிப்படுத்தி சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு டெஸ்ட் ஆட்டத்துல டெஸ்ட் தொடர்ல எப்படி நம்ம இந்தியாவை அவங்க தோல்வி அடைய வச்சாங்களோ அதுக்கு பழி வாங்கும் விதமா சரியான பதிலடியை தற்போது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக நடந்த 1st ODI மேட்ச்ல ஒட்டுமொத்த நம்ம இந்திய அணி அபாரமான ஆட்டம், சரியான பதிலடியை திருப்பி கொடுத்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு காலையில துவங்கின இந்த மேட்சை பத்தின ஃபுல் ஹைலைட்ஸ் டீட்டெயில் விவரம் எல்லாமே என்னென்ன இந்த மேட்ச்ல நடந்துச்சு அப்படிங்கிற எல்லா விவரமும் தெளிவா இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. ஸோ சவுத் ஆப்பிரிக்கா டீம் நம்ம இந்தியாவுக்கு வந்து 2 டெஸ்ட் 3 ODI அதுக்கப்புறமா 5 T20 ஆட்டங்கள்ல அடுத்தடுத்து விளையாட போறாங்க. இதுல ஏற்கனவே டெஸ்ட்ல 2-0 அப்படிங்கிற விதத்துல நம்ம இந்தியா 25 வருஷம் பார்த்திராத ரொம்ப மோசமான டெஸ்ட் ஆட்டத்தின் தோல்வியை சொந்த மண்ணான நம்ம இந்தியாவிலேயே அடைஞ்சிருக்காங்க. இதனால நம்ம இந்தியா அடைஞ்சிருக்க மோசமான தோல்வி கண்டிப்பா இதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல தான் தற்போது நம்ம இந்திய அணியின் ODI team பிளேயர்கள் எல்லாருமே இருக்காங்க. இந்த தருணத்துல 1st ODI match நம்ம இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் ராஞ்சியில 1st ODI மேட்சை விளையாட போறாங்க. ஸோ ODI மேட்சுக்கான ஒட்டுமொத்த நம்ம இந்திய பிளேயர்கள் சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்கள் எல்லாருமே இன்னைக்கு காலையிலேயே வந்து சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்கள் நம்ம இந்தியன் டீம் பிளேயர்கள் எல்லாருமே ராஞ்சியில வந்து இறங்கி அங்க பயிற்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல மிக முக்கியமா ரோஹித் சர்மா கோலி 2 பேருமே பயிற்சியில் ஈடுபட்டதால சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக இன்னைக்கு காலையிலேயே பயிற்சி வார்ம் அப் மேட்சுக்கான 1st ODI match நம்ம இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் விளையாட துவங்கியிருக்காங்க. அப்போ டாஸ் ஜெயிச்ச South Africa captain Bavuma first நாங்களே பேட்டிங் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற முடிவை அவர் எடுத்திருக்காரு. இதுல ஓப்பனரான மேத்யூ அதுக்கப்புறமா டிகாக் 2 பேருமே ஓப்பனர்களாக இறங்கியிருக்காங்க. 2 பேருமே நம்ம இந்திய அணியின் போலர்கள் போட்ட பந்து ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தே T20 match மாதிரி பயங்கரமா ஹிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா இந்த மேட்சை பார்க்குற யாருக்குமே இது ஒன் டே மேட்ச் மாதிரி இல்லாம T20 மேட்சை விட ஒரு படி மேல சர்ரு சர்னு போடுற பால் எல்லாத்தையுமே சிக்ஸர் 4க்கும் பறக்க விட்டாங்க மேத்யூஸ். அதே போல டி காக். முக்கியமாக நம்ம இந்திய அணி பக்கம் ஹர்ஷித் ராணா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டார். ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே 27 ரன்கள். அது மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து ஹர்ஷித் ராணா அவர் போட்ட எல்லா ஓவருமே எக்ஸ்பென்சிவ் ஓவர் தான். மொத்தமே ஹர்ஷித் ராணா 5 ஓவர் தான் போட்டார். 5 ஓவருக்கே 85 ரன்களை ஹர்ஷித் ராணா வாரி வழங்கிட்டாரு. பத்தாக்குறைக்கு மறுமுனையில் போட்ட பிரசித் கிருஷ்ணா அவரும் பயங்கரமாக ரன் கட் சீட் பண்ணாரு. கொடுத்துக்கிட்டே தான் இருந்திருக்காங்க எல்லாருமே. பால் போட போட சவுத் ஆப்பிரிக்கா அடிக்கிற மூட்ல தான் அவங்க இருந்திருக்காங்க. கம்ப்ளீட்டாக டெஸ்ட் மேட்ச்ல எப்படி நம்ம இந்தியாவை வச்சு செஞ்சாங்களோ அதே போல தான் ஒன் டே மேட்ச்லேயுமே நம்ம இந்திய போலர்கள் போடுற பந்து எல்லாத்தையுமே கதற கதற விட்டு அடிச்சு மேத்யூஸ் 78 ரன்ல அவுட் ஆனாரு. எய்டன் மார்க்ரம் 152 ரன்கள் எடுத்திருக்காரு வெறும் 70 பந்துக்கு. ஸோ இவங்க 2 பேரை அவுட் பண்ணுறதுக்குள்ளேயே நம்ம இந்தியாவுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. குறிப்பாக 25 ஓவருக்கே 228 ரன்களை எடுத்திருந்தாங்க சவுத் ஆப்பிரிக்கா. இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக எங்க 500 ரன் எடுத்துருவாங்களா சவுத் ஆப்பிரிக்கா அப்படிங்கிற நிலைமையில தான் மேட்ச் ரொம்ப மோசமாக போயிட்டு இருந்தது. ஸோ அந்த நேரத்தில் ஆறுதல் அளிக்கும் விதமாக நம்ம வாஷிங்டன் சுந்தர் அதே போல் குல்தீப் 2 பேருமே கொஞ்சம் டைட்டான ஓவர் போட்டாங்க. அதாவது அவங்க போடுற ஓவருக்கெல்லாம் ஒரு 6-7 ரன்கள் மட்டுமே தான் வந்துச்சு. ஆனால் வேகப்பந்து வீச்சாளர்கள் பந்து வீசுகிறப்ப அதீத ரன்னை வாரி கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. இருந்தாலும் கடைசி வரைக்கும் தாறுமாறா தர்ம அடி அடித்த சவுத் ஆப்பிரிக்கா 50 ஓவர் முடிகிறப்ப 443 ரன்களை சவுத் ஆப்பிரிக்கா அணி எடுத்திருக்காங்க. ஸோ 400 ரன்களை கடந்து நிறைய பேர் இது வரைக்கும் ஒன் டே மேட்ச்ல அதிக ஸ்கோர்கள் எடுத்திருந்தாலும் சவுத் ஆப்பிரிக்கா அணி ஒரு ஓடிஐ மேட்ச்ல அவங்க நம்ம இந்தியாவுக்கு எதிராக எடுத்திருக்க ஹையஸ்ட் ஸ்கோராக இந்த ஸ்கோர் தான் பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்க்கப்படுது. வார்ம் அப் மேட்சாக இருந்தாலும் நம்ம இந்தியாவுக்கு எதிராக சவுத் ஆப்பிரிக்கா எடுத்திருக்க ஹையஸ்ட் ஸ்கோராக இந்த ஸ்கோர் பார்க்கப்படுது. இந்த நேரத்தில் இந்த 444 ரன்னை நம்ம இந்தியா சேசிங் பண்ண வராங்க. ஓப்பனராக ஜெய்ஸ்வால் அவரு கூட நம்ம ரோஹித் சர்மா 2 பேருமே தான் ஓப்பனராக வராங்க. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கை எடுத்துக்கிட்டது ஜெய்ஸ்வால் அவர் தான். வழக்கம் போலவே ஆரம்பத்தில் இருந்தே ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே செம்மையா ஹிட் பண்ணாரு. முதல் ஓவருக்கே 3 4 ஒரு சிக்ஸரை அடிச்சு 18 ரன்னோட தான் நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் ஓவரையே துவங்கினாங்க. அதே போல இரண்டாவது ஓவரை ஃபேஸ் பண்ண ரோஹித் சர்மா தொடர்ந்து பிக் ஷாட் அடிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணாம தொடர்ந்து ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிக்கிட்டு ஜெய்ஸ்வால் அவருக்கு மட்டுமே ஸ்ட்ரைக்கை கொடுத்துக்கிட்டு ஸ்லோவான பேட்டிங் தான் ரோஹித் சர்மா விளையாண்டுட்டு இருந்தாரு. ஆனா ஜெய்ஸ்வால் அதிரடியா விளையாண்டாரு. ஒரு 4-5 ஓவருக்கெல்லாம் இந்திய அணியின் ஸ்கோர் 60 ரன்னை தொடக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல துவக்கம் இந்திய அணிக்கு இருந்துச்சு. ஆனாலுமே ஜெய்ஸ்வால் வழக்கம் போல என்னதான் தடால் புடால்னு அடிச்சாலும் சீக்கிரமா அவுட் ஆயிடுவார்ல. அதே போல இந்த மேட்ச்லயுமே 20 பந்து ஃபேஸ் பண்ணி 42 ரன்கள் எடுத்து ஜெய்ஸ்வால் அவரும் அவுட் ஆகி வெளியேறினாரு.
அப்பதான் அடுத்து கோலி வரப்போறாரு அப்படின்னு பார்த்தா கோலி வரல, கேஎல் ராகுல் வராரு. கேஎல் ராகுல் ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே நல்லா பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. 20வது ஓவர் வரைக்கும் இந்திய அணியின் ஸ்கோர் வேகத்தை குறைய விடாம ஒரு மாதிரி ரன் ரேட்டையும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு 20 ஓவருக்கு 150 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் தான் கரெக்டாக ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணுறாரு ரோஹித் சர்மா. பின்னாடியே கேஎல் ராகுல் அவரும் ஹாஃப் செஞ்சுரி கம்ப்ளீட் பண்ண கையோடைய கேட்சை கொடுத்து கேஎல் ராகுல் அவுட் ஆக அப்போதான் விராட் கோலி அவரே உள்ள வராரு. கோலி அவர் வர்றப்ப ரோஹித் சர்மா அவருடைய ஸ்கோர் 52 மட்டுமே இருந்தது. அப்போது கோலி என்ன ஃபார்மில் என்ன நினச்சிக்கிட்டு வந்தாருன்னு தெரியல. வந்தப்ப கோலி அடித்த அடி ஒவ்வொரு பாலையுமே மிஸ் பண்ணாமல் நம்ம எல்லாருமே வின்டேஜ் விராட் கோலியை எப்படி பார்த்தோமோ அந்த மாதிரியான சரியான தர்ம அடி அடி அடின்னு அடித்து சவுத் ஆப்பிரிக்கா அணி பக்கம் போட்ட எல்லாருடைய போலையுமே திருப்பி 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 ஃபோருக்கும் சிக்ஸருக்கும் அசால்ட்டாக அடித்து பறக்க விட்டார் விராட் கோலி. முக்கியமாக டெம்பா பவுமா ஃபீல்டிங்கை மாத்துறாரு, போலிங்கை மாத்துறாரு, எதுவுமே வேலைக்காகலை. ரோஹித் சர்மா கம்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஸ்ட்ரைக்கை மட்டும்தான் ரொட்டேட் பண்ணார். மற்ற எல்லாத்தையுமே விராட் கோலி பார்த்துக்கிட்டாரு. வெறும் 45 பந்து மட்டுமே ஃபேஸ் பண்ண விராட் கோலி அவருடைய செஞ்சுரியும் இந்த மேட்ச்ல கம்ப்ளீட் பண்ணி அதில் பாதாளத்தில் இருந்த நம்ம இந்திய அணியின் ஸ்கோர் அந்த ரன் ரேட்டை கிடு கிடு கிடுன்னு ஓவருக்கு சுமார் 9 ரன் அப்படிங்கிற மாதிரி ரன் ரேட்டை தாறுமாறாக உயர்த்தி விட்டுட்டு விராட் கோலி கடைசியாக க்ளீன் போல்டு ஆயிட்டாரு. பாலை கொஞ்சம் ஸ்லோ பால் போட்டதால் பாலை மிஸ் பண்ணிட்டு க்ளீன் போல்டு ஆகி கோலி 52 பந்துக்கு ஃபைனலாக அவர் 132 ரன்கள் எடுத்து இந்திய அணியின் ஸ்கோரை ரொம்ப சூப்பராக உயர்த்தி விட்டுட்டாரு. அப்போது கோலி உயர்த்தி விட்டதை அப்படியே அங்கே ஸ்ட்ரைக்கில் நின்றுட்டு இருந்த நம்ம ரோஹித் சர்மா அப்படியே பார்த்தீங்கன்னா அவர் பிடிச்சிக்கிட்டாரு. அடுத்தா உள்ள வந்த வாஷிங்டன் சுந்தர் அவர் கூட செம்மையாக பார்ட்னர்ஷிப் போட்ட நம்ம ரோஹித் சர்மா தொடர்ந்து அதே போல் வாஷிங்டன் சுந்தரை அவரை அடிக்க விட்டுட்டு கம்னு ஸ்ட்ரைக்கை மட்டுமே ரொட்டேட் பண்ணிக்கிட்டு கடைசி வரைக்கும் களத்தில் நின்று மேட்சை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு பொறுப்பான இன்னிங்ஸ் பேட்டிங்கை தொடர்ந்து ரோஹித் சர்மா வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தார். அதே போல் ரோஹித் சர்மா அவரும் கேப் கிடைக்கிறப்ப சிக்ஸர் பவுண்டரிகளை பறக்க விட்டு ஒரு முறை ரபடா போட்ட ஓவரில் 2 சிக்ஸர் 2 ஃபோர்களை அடித்து கேப் கிடைக்கிறப்ப இந்திய அணியின் ஸ்கோரையும் உயர்த்தி விட்டுக்கிட்டு இருந்தார் ரோஹித் சர்மா. இதன் காரணமாக 40 ஓவருக்கெல்லாம் இந்திய அணியின் ஸ்கோர் 390 நெருங்கியிருந்தது. ஸோ அந்த நேரத்தில் கரெக்டாக ரோஹித் சர்மா அவருடைய செஞ்சுரியையும் கம்ப்ளீட் பண்ணுறாரு. 90 பந்துக்கு ரோஹித் சர்மா அவரும் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ண அந்த நேரத்தில் தேவையில்லாத ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டதால் ரோஹித் சர்மா வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேருமே ஓடி வராங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆனதால ரோஹித் சர்மா ரன் அவுட் ஆகி வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்தது. ஆனாலுமே பயம் இல்லை, நான் இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம ரவீந்திர ஜடேஜா அதுக்கப்புறமா ஏற்கனவே ஸ்ட்ரைக்கில் இருக்கிற வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேருமே சேர்ந்து 9 ஓவருக்கு 47 ரன்கள் எடுக்க வேண்டியது இருக்கு. ரன் ரேட்டும் 6க்கு கீழே இருக்கு. அப்படிங்கிறதால ரெண்டு பேருமே ரொம்ப கஷ்டப்படாம ஈஸியாக கடைசி 5 ஓவர் மிச்சம் இருக்கிறப்பவே இந்த மேட்சை ரொம்ப ஈஸியாக அசால்ட்டாக முடிச்சிட்டாங்க. கடைசியாக 5 ஓவர் மிச்சம் இருக்கிறப்பவே நம்ம இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக இது வரைக்கும் உலகம் பார்த்திராத ரன் சேசிங் இது தாண்டா அப்படின்னு இந்த உலகமே சொல்லக்கூடிய அளவுக்கு 444 ரன்கள் அடிச்சு இந்தியா அபார வெற்றி அடைகிறாங்க.
குறிப்பா சவுத் ஆப்பிரிக்கா அணி இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக 435 ரன்கள் எடுத்து உலகம் பார்த்திராத ரன் சேசிங்க ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்த உலக சாதனை நிகழ்த்தியிருந்தாங்க. ஆனாலுமே இன்னைக்கு நடந்த இந்த வார்ம் அப் மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா நம்ம இந்தியாவுக்கு எதிராக 443 ரன்கள் எடுக்கிறாங்க. ஆனா அந்த ரன்னை 444 ரன்கள் கிட்டத்தட்ட நம்ம இந்தியா 5 ஓவர் மிச்சம் இருக்கிறப்பவே மேட்சை முடிச்சிட்டாங்க. இது சவுத் ஆப்பிரிக்கா அணி ஆஸ்திரேலியா அணிக்கிட்ட அவங்க நிகழ்த்தின அந்த ரெக்கார்ட் சாதனையை முறியடிக்கக்கூடிய ஒரு சாதனையாக தான் அதுவும் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராகவே இந்தியா நிகழ்த்தியிருக்காங்க. குறிப்பா இந்த மேட்ச்ல கோலி அதே போல ரோஹித் சர்மா 2 பேருமே செஞ்சுரி அடிச்சது இந்தியா இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்பவே உதவியாகவும் உறுதுணையாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த மேட்சின் வெற்றி கண்டிப்பா டெஸ்ட் ஆட்டத்துல தோல்வி அடைய வச்சதுக்கு இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு கொடுக்கிற ஒரு பழிக்கு பழி அடியாக தான் பார்க்கப்படுது. இதே ஃபார்ம் நிச்சயமாக சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக நடக்க போற 3 ODI மேட்ச்லயுமே இந்தியா வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு நிச்சயமா எதிர்பார்க்கலாம்.